கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகம புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது, உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகலும் சொப்பனக்காரனாகலும் எழும்பி நீங்கள் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிப்பேன் என்று குறிப்பாக சொன்னாலும், அவன் சொன்ன அடையாளம் அற்புதம் நடந்தாலும் அந்த தீர்க்கதரிசியாகலும் அந்த சொப்னக்காரனாகலும் சொல்லுகிறவைகளை கேள்களை கேட்காதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி அவருக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை சேவித்து அவரை பற்றி கொள்வீர்களாக. அந்த தீர்க்கதரிசியும் அந்த சொப்பனக்காரனும் கொலை செய்ய கடவன். நீங்கள் நடக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழியை விட்டு உங்களை விலக்கும்படி அவன் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினவரும் உங்களை அடிமைத்தன வீட்டிலிருந்து நீக்கலாக்கி மீட்டு கொண்டவருமான உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக துரோக பேச்சை பேசினான். இப்படிப்பட்ட தீமைகளை உங்களிடத்தில் இருந்து விலக்குவீர்களாக என்று காண்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த தேவ வசனத்தை நாம் வாசித்து கேட்ட பொழுது நமக்கு புரியும், நம்மை கிறிஸ்துவிலிருந்து அல்ல ஆண்டு நம்மை விலக்கும்படியாக அந்நிய ஆராதனை சக்திகள் நம்முடைய இடையில வருகிறதை நாம் அறிகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்போ கிறிஸ்துவுக்கு கர்த்தருக்கு மட்டுமல்ல பிசாசுகளுக்கும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியும். ஆனால் பல இடங்களிலும் மெழுகுதிரி கொளுத்தி வைத்தால் அற்புதம் நடக்கும் என்றும் தேங்காய் உடைத்தால் அற்புதம் நடக்கும் என்றும் சொல்லி அநேகர் அதற்கு பிறகாக ஓடுகிறதுண்டு. ஏன்னு சொன்னால் தங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிற அந்த ஒரு கஷ்டத்தின் நேரத்திலிருந்து கொஞ்சம் விடுதலை பெற. ஆனால் அங்கே அற்புதங்கள் பைபிளில் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால் அந்த இடங்களில் அற்புதம் நடக்கும். ஆனால் அதை கண்டு நீங்கள் அந்த ஒரு சொப்பனக்காரன் சொல்லுகிறதே அந்த இடத்துல நடக்கிற ஒரு அற்புதத்தை கண்டு நாம் கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஓடுவோமானால் கண்டிப்பாக நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாக மாறுவோம். ஆனால் அப்படி அல்ல. ஆனால் நம்மை அடிமைத்தன வீட்டிலிருந்து அல்லனா இந்த உலகமான பாவமான வழக்கத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வந்த ஒரு கர்த்தர் உண்டு என்றும் அவரை நம்ம அவர் நம்மை முடிவு பரியந்த நடத்த வல்லமையுள்ள தெய்வம் என்றும் நாம் அறிந்து அவரையே சார்ந்திருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் பற்றி கொண்டிருக்கிறோமோ இல்லையோ என்று அறிய இந்த சோதனை கர்த்தர் முகாந்திரமும் நமக்கு வரலாம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையில் வருகிற சின்ன சின்ன காரியங்களுக்கு அல்லனா பெரிய காரியங்களுக்கு நாம் ஐயே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு அந்நிய ஆராதனைகளை பின்பற்றி ஓடுகிறதை நாம் நிறுத்த வேண்டும். நாம் என்னுடக்கும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துட்டுண்டு. இந்த மெசேஜை இரவுக்குள்ளால நீங்கள் பத்து பேருக்கு அனுப்பினால் நீங்கள் நினைக்கிற காரியம் உங்களுக்கு நடக்கும்.
எதை நினைத்து கொண்டு மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் அனுப்புகிறீரோ அது அப்படின்னா நடக்கும். நீங்கள் அனுப்பாவிட்டால் உங்களோட வாழ்க்கையில் பயங்கரமான இன்னல்கள் வரும் என்று சொல்லி மெசேஜ் வரும். ஆனால் நான் அந்த மெசேஜுகளை யாருக்கும் ஃபார்வேர்டு பண்ணுகிறதே இல்லை. காரணம் ஏனென்று சொன்னால், பைபிள் ஒரு இடமும் சொல்லவில்லை நீங்கள் இந்த வசனத்தை பத்து தடவை அனுப்பினா நான் உங்களுக்கு நான் அற்புதத்தை செய்வேன் என்று பைபிளில் ஒரு இடமும் கூறப்படவில்லை. அதே மாதிரி தான் அதை ஃபார்வேர்டு பண்ணாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே துரோகம் நடக்கும் என்றும் பைபிளில் இல்லை. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணித்து நம்முடைய வாழ்க்கையிலே சரி பண்ண வேண்டிய சில விஷயங்களை நாம் செய்து சரி பண்ணி நாம் பாவத்தை விட்டு விலகுவோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே வழிகள் துறக்கவும் இன்னல்கள் மாறவும் புதிய புதிய காரியங்கள் நடக்கவும் நிர்பந்தமாக வழியாகும். நாம் பாவத்தில் இருந்து கொண்டு என்ன செய்தாலும் அதில் ஒரு அற்புதம் வருமென்றால் கண்டிப்பாக அது தேவனால் வருகிறதல்ல, ஒரு பிசாசினால் வருகிறது. அதனால் நாம் நம்முடைய வாழ்க்கையும் ஜீவிதத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கர்த்தருடைய வசனத்தோடு கூட புடமிட்டு பார்த்து ஒவ்வொரு நாளும் முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தாவே அப்பா, நாங்கள் சில அற்புதங்களுக்காக ஆண்டவரே அந்நிய ஆராதனைகளை நாடி செல்லாதபடி ஆண்டவரே நீர் எங்களை சோதிக்கிறதாக ஆண்டவரப்பா நேரத்திலே நாங்கள் பொன்னாக விளங்கும்படியாய் ஆண்டவர் எங்களுடைய விசுவாசம் ஆண்டவரே சோர்ந்து போகாதபடி உமது கிருபையினால் எங்களை காப்பாற்றுங்கப்பா. ஆண்டவரே, இந்த அந்நிய ஆராதனை சக்திகள் உம்முடைய பிள்ளைகள் இடையில் வராதபடி தேவன் தாமே பாதுகாக்க வேண்டும் என ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அல்ப ஆதாயத்துக்காக, அல்ப ஆண்டவரே சந்தோஷத்திற்காக, ஆண்டவரே சர்ப்ப உலக இன்பங்களுக்காக ஆண்டவரை விட்டு விலகாதபடி எங்களை காப்பாற்றுங்கப்பா. ஆண்டவர் உம்முடைய ராஜ்யத்தில் வருகிறது வரையும் எங்களை கரம் பிடித்து வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.